பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற அந்த அதிசயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கப் போகுது. குரு பகவான் தன்னோட உச்ச வீடான கடகராசிக்கு வராரு. குரு உச்சமானா பிச்சைக்காரனும் கோடீஸ்வரனாகலாம்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்களோட தலையெழுத்தே மாறப்போகுது. அந்த அதிர்ஷ்ட ராசிகள்ல நீங்க இருக்கீங்களா? உடனே பாருங்க. வணக்கம், நான் உங்கள் B C S Talks. குரு பார்க்க கோடி நன்மை, இது வெறும் பழமொழி இல்ல, நிஜம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு குரு மாறுறதுனால உலக பொருளாதாரமே மாறப்போகுது. எந்த ராசிக்கு கல்யாணம் கைகூடும்? யாருக்கு வீடு வாங்குற யோகம் வரும்? சோதனைகளை எப்படி சாதனையா மாத்தணும்? வாங்க வீடியோக்குள்ள போலாம். குரு கடகத்துல உச்சம் பெறும்போது இந்த ராசிகளுக்கு பொற்காலம். கடகம், பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் குரு உங்க ராசிக்குள்ள வராரு. ஜென்ம குருவா இருந்தாலும் அவர் உச்சம் பெறுவதால் ஆரோக்கியம் கூடும், செல்வாக்கு உயரும். விருச்சிகம், ஒன்பதாம் இடத்து குரு, பாக்யஸ்தானம் பலமாகுது. வெளிநாட்டு யோகம், பிதிர்வழி சொத்துக்கள் வந்து சேரும். மீனம், ஐந்தாம் இடத்து குரு, நீண்ட நாள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும், குலதெய்வ அருள் கிடைக்கும். கன்னி மற்றும் ரிஷபம், குருவின் பார்வை உங்க ராசிக்கு கிடைப்பதால் பண கஷ்டம் தீர்ந்து புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. குரு பெயர்ச்சி எல்லாருக்கும் நன்மையை மட்டுமே தரும்னு சொல்ல முடியாது. சில இடங்கள்ல அவர் அமர்றது சோதனையை தரும். மகரம், ஏழாம் இடத்துல குரு இருந்தாலும் அவர் உங்க ராசிக்கு பகை கிரகமான சந்திரன் வீட்ல இருக்காரு. பார்ட்னர்ஷிப்ல கவனம் தேவை. தனுசு, எட்டாம் இடத்து குரு, அஷ்டம குரு, மறைமுக எதிர்ப்புகள் வரலாம். கடன் வாங்குறத தவிர்க்கணும். மிதுனம், இரண்டாம் இடத்து குரு, வாக்குவாதத்தால குடும்பத்துல பிரச்சனை வரலாம். பேச்சில் நிதானம் தேவை. குருவோட அருள் முழுமையா கிடைக்க நீங்க போக வேண்டிய கோயில்கள்: ஆலங்குடி, திருவாரூர், குரு பகவானுக்குரிய பிரதான தலம். இங்க போயிட்டு வர்றது எல்லா தடைகளையும் நீக்கும். திருச்செந்தூர், குரு அம்சமான செந்திலாண்டவரை வியாழக்கிழமை வழிபடுவது மிகச் சிறப்பு. திட்டை, தஞ்சாவூர், ராஜகுருவா இங்க அருள் பாலிக்கிறாரு. இங்க குருவுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபடுங்க. எளிய பரிகாரம்: வியாழக்கிழமை கொண்டைக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற இனிப்புகளை ஏழைகளுக்கு தானம் கொடுங்க. இந்த வீடியோவை உங்க குடும்பத்துல இருக்கிற கடக, விருச்சிக, மீன ராசிக்காரங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க எல்லாருக்கும் குருவோட அருள் கிடைக்கட்டும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.